வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அரசு செயலர்கள் தங்கள் துறைகளை பற்றி கவலைப்படுவதில்லை, திட்டங்களை கொண்டு வந்து என்ன பயன் என சிந்திக்கும் நிலையில் தாம் உள்ளதாக ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளை கடுமையாக சாடினார். புதுச்சேரி அரசுக்கும் புதுடெல்லியில் உள்ள என்எஸ்கே எஃப்டிசிக்கும் இடையே கழிவுநீர் பராமரிப்பு இயந்திரங்கள் மற்றும் சிறப்பு உபகரணங்கள் கொள்முதல் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமிடும் நிகழ்ச்சி காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று என்எஸ்கே எஃப்டிசி உடனான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மேலும் நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், தலைமை செயலாளர் ராஜீவ் வர்மா மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் செயலர்கள் அவர்களின் துறைகளை பற்றி கவலைப்படுவதில்லை, செயலர்களுக்கே கவலை இல்லை, திட்டங்களை கொண்டு வந்து என்ன பயன் என்று சிந்திக்கும் நிலையில் நான் உள்ளேன் எனவும், நகராட்சி ஆணையர்கள் பணி சரியில்லை, செலவு செய்ய தயாராக உள்ளோம், ஆனால் பணி செய்ய ஊழியர்கள் தயாராக இல்லை, எத்தனை ஒப்பந்தம் போட்டாலும் பயன்பெறுவது ஊழியர்களிடமே உள்ளது, இதை நான் அவ்வப்பொழுது வலியுறுத்தி வருகிறேன், அதற்கேற்ப தலைமை செயலர் செயலர்கள் இருக்க வேண்டும் என்றும் நிறைய குறைபாடுகள் உள்ளதாக ஆளுநர் அமர்ந்திருந்த மேடையிலேயே முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளை கடுமையாக சாடினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை, தென் மாவட்டங்களில் மழை மிக அதிகமாக தான் பெய்துள்ளது, இந்த அளவிற்கு மழை வரும் என்று எங்களுக்கு தெரியவில்லை என அரசு கூறுகின்றனர். எந்த அளவிற்கு மழை வந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்க வேண்டும், குறிப்பாக கட்டமைப்புகளை சரி செய்ய வேண்டும் எனவும் மத்திய அதிகாரிகள் பாராட்டிவிட்டார்கள் என்று தமிழக அரசு கூறுகிறார்கள். ஆனால் மக்கள்தான் பாராட்ட வேண்டும், உண்மையறிந்து அரசு செயல்பட வேண்டும் என தெரிவித்தவர், அதிகாரிகள் செயல்பாடு குறித்து முதலமைச்சர் மேடையில் பேசியது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு ஃபாஸ்ட் புதுச்சேரி ஆக்குவதற்கு தலைமை செயலரிடம் கூறியுள்ளேன் என மழுப்பலாக பதில் கூறிவிட்டு சென்றார்.
இந்த அளவுக்கு மழை வரலன்னு எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு மழை வந்தாலும் ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லப்பா. ஒரு அரசாங்கம் என்று இருக்கும் பொழுது அதை எச்சரிக்கையாகத்தான் இருக்கணும். நம்மை மீறி மழை வருகிறது, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா அது இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
குறைந்தபட்ச பென்ஷனாக மாதம் ரூபாய் ஒன்பதாயிரம் பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும். இபிஎஃப் தொன்னூற்றி ஐந்து பென்ஷனர்களின் கோரிக்கைகளை ஏற்க வலியுறுத்தி புதுச்சேரியில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இபிஎஃப் பென்ஷனர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் குறைந்தபட்ச பென்ஷனாக மாதம் ரூபாய் ஒன்பதாயிரம் பஞ்சப்படியுடன் வழங்க வேண்டும். இபிஎஃப் தொன்னூற்றி ஐந்து பென்ஷனர்களுக்கு இஎஸ்ஐ திட்டத்தில் இலவச மருத்துவ சிகிச்சை மற்றும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். திருத்தப்பட்ட உயர் பென்ஷன் பெற்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் மீண்டும் அந்த திருத்தப்பட்ட உயர் பென்ஷனை நிறுத்திய மாதத்தில் இருந்து நிலுவைத் தொகையுடன் வழங்க வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரயில்வே கட்டண சலுகைகளை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி இபிஎஃப் பென்ஷனர்கள் நலச்சங்கம் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி இபிஎஃப் பென்ஷனர்கள் நலசங்க தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான பென்ஷனர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள் அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டனர். ரயில் நிலையம் அருகே வந்த அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பென்ஷனர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து போலீசாரை மீறி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்களை நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்த பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது.
நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு சம்பந்தமாக போராட்டம் நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்த பாஜக ஒன்றிய மோடி அரசை கண்டித்து புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் வில்லியனூர் ஜி என் பாளையம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் சாலை மறியலில் ஜி என் பாளையம் கிராம மக்கள் உட்பட சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சியினர் மோடி அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ஆதவன், எழில்மாறன், வாகையரசு, தமிழரசன், கதிர்வேல், தயாநிதி, மகிழ்வரசு, தொல்காப்பியன், ஃபாத்திமா பீபி, ஜான், ஏழுமலை, தமிழ்மாறன், சுகந்தன், வள்ளுவன் பேட், ரமேஷ் மற்றும் கட்சியின் தொண்டர்கள் ஏராளமானோர் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து தகவல் அறிந்து வில்லியனூர் காவல் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட கட்சியினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
புதுச்சேரி சோலைநகர் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு மாணவன் ஆசிரியர் தாக்கப்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
தன்னோடு ஒன்றாம் வகுப்பில் படிக்கும் ஒரு மாணவன் தடுக்கி விழுந்ததாகவும் அவன் விழுந்ததற்கு காரணம் இந்த மாணவன் தான் என்று கூறி ஆசிரியை கீதா என்பவர் கடுமையாக தாக்கியதன் விளைவாக உடலில் இரத்த கட்டு ஏற்பட்டு மாணவன் இன்று அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தகவல் அறிந்து புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து இந்த தகவலை காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளுக்கு தெரிவித்தார். கல்வித்துறை அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை நடத்தினர். இதில் குறிப்பிட்ட அந்த பள்ளி குழந்தை தானாகவே நடந்த சம்பவத்தை அதிகாரியிடம் விளக்கினார். நான் செய்யாத தவறுக்காக நான் தான் செய்திருப்பேன் என்று கூறி என்னை பெரிய பெஞ்சில் உள்ள ஒரு உடைந்த கால்கட்டையை எடுத்து அடித்தார். மூன்று இடங்களில் ஆசிரியர் அடித்ததாக அந்த பள்ளி சிறுவன் தெரிவிக்கிறான்.
மேலும் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு முதுகில் இரத்த கட்டு ஏற்பட்டிருப்பதினால் கட்டாயமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும் என தெரிவித்ததன் அடிப்படையில் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கல்வித்துறை விசாரணை நடத்தி வருகின்றது. மேலும் இது தொடர்பாக கேட்க சென்ற பெற்றோரிடம் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் தரக்குறைவாக பேசியதோடு மாணவர்களுக்கு டிசி வழங்கி விடுவேன் என மிரட்டி அச்சுறுத்தல் விளைவித்துள்ளார். அந்த ஆசிரியரும் தலைமை ஆசிரியரும் அதே பகுதியை சேர்ந்த நபர்கள் என்ற காரணத்தினாலும் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக பல மாணவர்களுக்கு நடப்பதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு கோரிக்கை வைக்கின்றது.
இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து உடனடியாக அட்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து காலையிலேருந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். இந்த தகவல் த தகவல் சம்மந்தமாக நாங்கள் கல்வித்துறை அந்த மேல் மேல் அதிகாரிகளுக்கு வந்து இது இது சம்மந்தமாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து இது சம்மந்தமாக வரேன்னு சொல்லி சொன்னாங்க, இது வரைக்கும் வரல. அதே போன்ற சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கும் நாங்கள் இது சம்மந்தமாக ஒரு புகார் கொடுத்துருக்குறோம். குறிப்பாக வந்து உள்ளூரை சேர்ந்த நபர்களே அந்த பள்ளியில் வந்து ஆசிரியர் போ ஆசிரியராக போட்டதனுடைய விளைவும் தன்னை யாரையும் எதுவும் கேட்க முடியாதுன்ற ஒரு நிலையில் வந்து ஆசிரியர்கள் பயணிப்பது என்பது ஏற்புடையதல்ல. ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் அரசு பள்ளியை நாடி போகிறாங்க. அந்த அரசு பள்ளியினுடைய போன பிள்ளைங்களை வந்து இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறது, குழந்தை வந்து நான் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்னு நைட்.
அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலில் இருந்து வரவழைக்கப்பட்ட கலச நீரானது ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் வரதராஜ பெருமாள் கோவில் வந்தடைந்தது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. அதனையொட்டி அயோத்தியில் இருந்து வரவழைக்கப்பட்ட கலச நீரானது இந்தியா முழுவதும் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்கும் கலச நீரானது சென்றடைகின்றது. மேலும் புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு கலச நீர் வந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு வரவழைக்கப்பட்ட கலச நீரினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கலச நீரானது வந்தடைந்தது. இதனை ஊசுடு தொகுதி பாஜக துணைத் தலைவர் ஐயனார் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து ஆலயத்தை சுற்றி கலச நீரானது உட்பிரகாரம் வந்து ஆலயத்தில் உள்ள ஸ்ரீராமர் சிலை அருகே கலச நீரானது வைக்கப்பட்டு திருமஞ்சனம், அர்ச்சனைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. மேலும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவிலில் நடக்கும் கும்பாபிஷேக விழாவினை கூடப்பாக்கம் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பொதுமக்கள் நேரடியாக கண்டுகளிக்கும் வகையில் பெரிய திரையின் மூலம் ஒளிபரப்பப்படும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி தலைவர் தியாகராஜன், தொகுதி துணைத் தலைவர் Ayyanar, Panneerselvam, P M S Sivakumar, Karnan, Logu, Ayyanar, Murthy, Kumar, Murugan, Hari, Murali, Parthiban, Gnanasekar உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஆலயத்தில் வைக்கப்பட்ட கலச நீரினை பொதுமக்கள் தரிசனம் செய்யும் வகையில் ராமர் சிலை அருகே வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி துணைவியாரின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி துணைவியார் கலைச்செல்வியின் பத்தாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி எல்லையம்மன் கோவில் வீதியில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வீட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து தூய்மை பணியாளர் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் இலவச சேலைகள், பிஸ்கட் ஆகியவை வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் அவரது குடும்பத்தார்கள் அன்னதானங்களை வழங்கினார்கள். இதில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
வில்லியனூர் ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஐயப்பன் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பூஜை நடைபெற்றது. பூஜையில் முக்கிய நிகழ்வாக ஐயப்ப சுவாமிக்கு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஐயப்பன் அருளை பெற்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் பாலகிருஷ்ணன், முன்னாள் சேர்மன் பாலமுருகன், ரவி பிரதர்ஸ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரியில் முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு விளையாட்டுப் பொருட்களை அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி வழங்கினார்.
இளைஞர்களை ஊக்கப்படுத்தவும் நல்வழிப்படுத்தவும் பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகின்றார். குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு நல உதவிகளையும் மற்றும் ஆலயங்களை புனரமைத்தல், புதிதாக அமைத்தல் உள்ளிட்ட திருப்பணிகளையும் அவர் செய்து கொள்கிறார். இந்த நிலையில் இளைஞர்களை மேலும் ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி முருங்கப்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக பிரமுகர் விக்கி என்கின்ற ராஜகணபதி இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை, பாஸ்கெட் பால் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு பொருட்களை வாங்கி சென்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.